நேயர்களுக்கும் வணக்கம். இப்போது நாம் பேச இருப்பது வந்து சனி பெயர்ச்சியை பற்றி பேச இருக்கிறோம். அதற்கு மிக பிரதான கடவுள் சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவர். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் தான் சனிக்கு வந்து பிரதான கடவுள். இது சிவனுடைய ஒரு அம்சம். அது போக அஷ்ட பைரவர்களும் இருக்கிறார்கள். எட்டு விதமான பைரவர்களும் இருக்கிறார்கள். அந்த எட்டு விதமான பைரவர்கள் யார் யார் அப்படின்னா, அஜிதாங்க பைரவர், ருரூர பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், கபால பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர். எட்டு திசைக்கும் எட்டு பைரவர்கள் இருக்காங்க. இந்த எட்டு திசைக்கும் எட்டு பைரவர் இருக்கக்கூடிய ஒரே ரெண்டு ஆலயங்கள் இருக்கின்றன. ஒன்று சீர்காழி, மற்றொன்று திரு ஆரகலூர், சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த சீர்காழி என்பது சிதம்பரம் போகிற மார்க்கத்தில் இருக்குது. ஞானசம்பந்தர் அவதரித்த ஸ்தலம். அங்கே எட்டு திசையிலும் எட்டு கால பைரவர்கள் இருக்கிறார்கள். இங்கே அந்த திரு ஆரகலூரிலும் எட்டு பைரவர்கள் வாகனத்தோடு காட்சி இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே இந்த இரண்டு இடங்களில் தான் எட்டு பைரவர் ஒரே இடத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அஜிதாங்க பைரவர் என்பதை மயில் வாகனத்தில் இருப்பவர், ருரூர பைரவர் என்பதை காளை வாகனமாக கொண்டவர், சண்ட பைரவர் என்பது மயில் வாகனமாக கொண்டவர், குரோதன பைரவர் என்பது காக வாகனமாக இருப்பவர், கால பைரவர் என்பது யானையோடு இருப்பவர், உன்மத்த பைரவர் குதிரையோடு இருப்பவர், சம்ஹார பைரவர் நாயுடன் இருப்பவர், பீஷ்ண பைரவரும் நாய் வாகனத்தையே கொண்டிருப்பவர். சொர்ணாசுர பைரவர் தன்னுடைய பீடத்தில் தன்னுடைய ஆகர்ஷணமாக சக்தி தேவியை, பைரவியை, பைரவர் பைரவியை வைத்திருக்கக்கூடிய இந்த படத்தை நீங்கள் வைத்து வழிபட்டால் சனீஸ்வரருடைய எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. இப்போது இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் எங்கெல்லாம் இருக்கிறார்கள்? பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம வக்கர சனி பயிற்சி இப்போ பேசுகின்ற பொழுது ஆலயங்களும் சொல்ல இருக்கிறேன். அந்த பரிகாரத்திற்கு நீங்கள் இந்த ஆலயங்கள் சென்று வழிபட்டால் கண்டிப்பாக சனீஸ்வரருடைய எந்த ஒரு கெடுபலன்களும் நீங்கி நற்பலன்கள் பெற முடியும். நற்பலன் உள்ள ராசியில் இருப்பவர்கள் கூட நல்ல பலன்களை விரைவில் அடைய முடியும். சனீஸ்வரர் என்பது மிகவும் சிறப்புடைய ஒரு நவக்கிரகங்களில் சிறப்புடையவராக கருதப்படக்கூடியவர். அவருக்கு நாங்கள் ஜோதிட ரீதியில் அவருக்காக எல்லோரும் அழைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகம் வந்து கிங் மேக்கர், ஈஸ்வரனுடைய தாசம் பெற்றவர். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் இந்த சொர்ணாசுரரை வழிபடுவது உண்டாமல் லட்சுமி நரசிம்மர், பெருமாளுடைய அவதாரத்தில் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது. அதாவது லட்சுமியை ஆலிங்கனம் பண்ணபடி மடியிலே வைத்திருப்பார். அப்படிப்பட்ட லட்சுமி நரசிம்மரையோ விஷ்ணு லட்சுமியையோ வழிபடுவது, பிரம்மா சரஸ்வதி வழிபடு வழிபடுவது, தலையெழுத்தை மாற்றும் பிரம் பிரம்மாவை வழிபடுவது, இவைகளெல்லாம் மிக சிறந்தது. முருகப்பெருமானை வணங்குவது, மகா கணபதியை வணங்குவது, அம்பாள் காளியை வணங்குவது, இவைகளெல்லாம் சனீஸ்வரருக்கு உண்டான ஒரு பாதிப்புகளிலிருந்து நீங்குவதற்கான வாய்ப்புகளாகும். ஆஞ்சநேயரையும் வணங்குவது, இவைகளெல்லாம் அற்புத கடவுள்களாகவும் பரிகாரங்களாகவும் சனிப்பெயர்ச்சியிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் ஏற்கனவே அஷ்டம சனியில் இருந்தீங்க. அஷ்டம சனியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனார். ஆனால் பெயர்ச்சியாயும் நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கல. குறுகிய காலத்திலே மிருண்டு வக்ரமாகி மகரத்துக்கே வந்து விட்டார். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு சென்ற சனீஸ்வர பகவான் மீண்டும் அஷ்டம சனியாக உங்களை மறுபடியும் ஆட்கொள்கிறார். ஆக இந்த அஷ்டம சனி என்ன என்றால், அது அவருடைய வீடு தான் எட்டாம் இடம் இருந்தாலும் கூட அவர் உங்களுக்கும் யோகாதிபதியே. மிதுனத்தை பொறுத்தவரை சனி யோகாதிபதி இருந்தாலும் எட்டில் இருக்கிற போது அந்த எட்டாம் இடம் என்பது கெட்ட பலன். அது அவருடைய வீடாகவே வருவதால் ஆரோக்கியத்துக்கு கேரண்டி சொல்லலாம் உங்களுக்கு. அதான் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் அதெல்லாம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு வந்தால் கூட அதை தப்பித்து விடுவீங்க. ஆனால் யோகம் என்பதை அடைவது சற்று கடினமாகவே இருக்கும். பாக்கியாதிபதியாக சனீஸ்வரர் வருகின்றார். அப்படி அவர் எட்டில் இருக்கிற பொழுது முயற்சிப்பீங்க. அதிர்ஷ்டம், படிப்பு, வேலை, திருமணம், பிறருடைய நட்பு, பணம் செலவழிப்பது, இவைகள்லாம் சரியாக செய்வீங்க. அதுக்கான ரிசல்ட்டு கரெக்டாக கிடைக்காது. அதில் நிச்சயமாக நமக்கு ஒரு தொய்வு இருக்கும். அல்லது நம்ம அடிக்கடி அவர்களை சென்று பார்த்து நம் காரியத்தை முயற்சிக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் எப்போதுமே புதிய முயற்சிகளோ முதலீடுகளோ எதிர்பார்ப்புகளோ இதெல்லாம் இப்போ ஒரு எட்டில் இருக்க வரை செய்யாதீங்க. அதையெல்லாம் ஒத்தி போடுங்க. அதாவது டிசம்பர் வரை நீங்கள் விட்டுறணும். ரெகுலர் வாழ்க்கையில் உங்களுக்கு அன்றாடம் என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் செய்து கொண்டு வந்தால் போதுமானது. அந்த வகையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் நீங்கள் யாருக்கேனும் பொறுப்புகள் ஏற்பது அல்லது நீங்கள் எதையும் படித்து பார்க்காமல் ஏதேனும் ஆவணங்களில் கையெழுத்து போடுவது, இதெல்லாம் உங்களுக்கே ஒரு பெரிய பலவீனமாக வந்து சேரும். அதனால் தன்னுடைய வீக்னஸை பிறர் பயன்படுத்தி பயன்பெறாமல் தன்னை தற்காத்து கொண்டு தனக்கும் தன் ஜீவனத்திற்கும் தன் குடும்பத்திற்கும் வெளி நபர்களுக்கும் சமூகத்துக்கும் நீங்கள் சரியாக நடந்து கொள்வதற்கான உபாயங்களை நீங்கள் கையாள வேண்டும். ஏன்னால் மிதுனம் என்பதே புதனுடைய ராசி. புதனுக்கும் சனிக்கும் நட்பு கிரகங்களே. ஆனால் உங்களை நீங்கள் உபாயங்களை சரியாக கையாண்டால், ஒன்றில் முதலீடு செய்வதற்கு முன்னால், ஒன்றை ஒரு முயற்சி செய்வதற்கு முன்னால், ஒருவரோடு நீங்கள் இணைந்து செய்வதற்கு முன்னால், ஒரு முயற்சியை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னால் இதில் நாம் போவது சரியா வேண்டாமா என்பதை நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பார்த்து, தராசு எடை போல பேலன்ஸ் பார்த்து நீங்கள் செல்ல வேண்டும். குறிப்பாக நீங்கள் டிசம்பர் வரையிலுமே எதையும் தள்ளி போட்டு செய்வதே மிகவும் நன்மை. அதில் எந்த அதனால் நீங்கள் ஒரு அதனால் நீங்கள் நன்மை நீங்கள் அடைய முடியும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு மருத்துவமும் உங்களுக்கு பயனுடையதாக அமைந்து பெரிய கண்டம் காட்சியிலிருந்து தப்பிச்சுக்கிடுவீங்க. அதில் எந்த மாற்றம் கிடையாது.
பிற நாடு மொழி இனம் பேசுபவர்களால் கூட நன்மைகள் தாமதமாக நடக்கும். கடல் கடந்து செல்வது பாராயணங்கள் வேண்டாம். கடல் கடந்து செல்லும் முயற்சிகள், அதனுடைய டீலிங், இம்போர்ட், எக்ஸ்போர்ட் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். ஆவணம் இல்லாத தொழில்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் அந்தரங்க விஷயம் மற்ற முக்கிய விலையுயர்ந்த பொருட்களை விட இன்சூர் பாதுகாப்போடு செய்து கொள்ள வேண்டும். இந்த மிதுனாசியை பொறுத்தவரை நமக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சேத்திர பாலபுரம் என்று ஒரு இடம் இருக்கின்றன. அந்த இடத்துக்கு பேர் சேத்திர பாலபுரம். அங்கே கும்பகோணம் சைடு இருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய சேத்திர பாலபுர பைரவரை நீங்கள் வணங்கினால் மிகவும் நன்மை. அது மட்டும் இல்லை, எட்டில் இருக்கக்கூடிய இடம் என்பதால் திரு இந்தலூர் அப்படின்னு கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பல பல நிலைகளில் நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் அதிகமாக இருக்க இடம் மகாவிஷ்ணுடைய இடம் அந்த இடம். அந்த திரு இந்தலூர் சென்று அங்குள்ள பரிமள ரங்கனை வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்புடைய ஒன்றாக இருக்கும். அத்துடன் சிக்கல் சிங்கார வேலரையும் நீங்கள் தரிசித்தால் மிகவும் நன்மைகளே. இப்போது உங்களுக்கான பரிகாரம் வந்து என்ன நம்ம பார்த்தீங்கன்னா, எட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது அது ஒன்று தான். அது சரீர உதவியாக இருக்கலாம், படிப்பு உதவியாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதேனும் ஒரு வகையில் மேனுவலாக நீங்கள் செய்ய வேண்டிய சில சின்ன முயற்சிகளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது பொருள் தானமாக இருக்கலாம், உணவாக கூட இருக்கலாம். இவற்றில் ஒன்றை செய்து கொண்டால் அஷ்டம சனியால் வரக்கூடிய எந்த பாதிப்பிலிருந்தும் நீங்கள் தப்பித்து கொண்டு ஓரளவு நற்பலனை பெற முடியும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.